ஹாய் ஹலோ தலைவா தலைவிஸ், நான் தான் உங்கள் King of Traveler forty six. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம புத்தம் புதிய இதுவரைக்கும் நீங்கள் காணாத, அதாவது கிளாஸ் சி அந்த வயசில் தான் வந்து நம்ம இப்போ அன்லாக் பண்ணிட்டோம். அந்த வண்டியை தான் இன்றைக்கி நம்ம டிரைவ் பண்ண போகிறோம். சும்மா இந்த வண்டி செம்ம பெருசாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குதுங்க இந்த வண்டி. இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். ஏன்னா இதுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சேன். எப்படின்னு சொல்கிறதுனா இது ஒரு அஞ்சு கோடி ரூபாய் தான். சரி ஓகேங்க, நம்ம அப்படியே வண்டியை பார்த்துடலாம். டடடடடடடடடன். பார்த்தீங்களா, வண்டி செம்ம பெருசாக இருக்குது. நான் இப்போ அந்த சின்ன வண்டியை ஓட்டும் போது கூட நான் அவ்வளோ ஆர்வமாக இல்லை. ஆனால் இந்த பெரிய வண்டியை பார்த்தாலே செம்ம ஆர்வமாக இருக்குதுங்க, இந்த இந்த வண்டியை நீ ஓட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு. ஓகேங்க, இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸ்பீடு, ஹேண்டிலிங்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். நான் இது ஃபுல் டீட்டெயிலும் நான் இந்த வீடியோவில் நான் தந்துடுறேன். ஓகேங்க, நம்ம வீடியோ நீங்கள் இப்போ தான் பாருங்கன்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler forty சிக்ஸுக்கு subscribe பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாலும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ரெடியா மாமி? இப்போ வந்து நம்ம கடகடன்னு இந்த வண்டியை எடுத்துன்னு போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு, அதாவது இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக நான் சொல்லிடுறேன். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மொத்தம் சிக்ஸ் சிக்ஸ் வீலராக டென் வீலருங்க. முன்னாடி ஒரு வீலு, பின்னாடி வந்து டபுள் டபுள் வீலாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் நான் செட்டு செட்டாக சொல்கிறேன். டென் வீலர் என்னடா அது சொல்ல ஆரம்பிக்கும் போதே எங்கேயோ பறந்து போகிறேன். அந்த டோர் வந்து நம்ம இது வரைக்கும் தள்ளி விட்டுச்சு. சரிங்க, நம்ம அப்படியே இந்த வண்டியை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியோட உள்ளே வந்து அந்த ஆக்சிலேட்டர், கிளச்சு, பிரேக் விசுவல்லாம் பயங்கரமாக தந்துக்கிறாங்க, செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கீரு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹேண்ட் பெயினும் வந்து நமக்கு வராதுங்க. ஸ்டேரிங் ஸ்டேரிங்கோட சென்சிட்டிவ் பார்த்தா பிஎஸ் சிக்ஸ் ஸ்டேரிங் தான் நினைக்கிறேன். நம்ம அதனால ஸ்டேரிங்லேயும் பெருசாக தலைவலி வராதுன்னு நினைக்கிறேங்க. சீட்டெல்லாம் நல்லா ஹேண்ட் பிரேக்கும் தந்துக்கிறாங்க. அது உங்களுக்கு கீருக்கு பின்னாடி இந்த பார்த்தீங்களான்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு மூணு ரவுண்ட் ரவுண்டாக தந்துக்கிறாங்க. ஆனால் அது பேர் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பேட்ரி வச்சுக்கிறாங்க, இன்வெர்டர் பேட்ரி. ஓகே, அதுக்கப்புறம் வண்டியோட பேக் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் இதில் இன்னும் எதுவும் அடிஷ்னல் செட்டிங் பண்ணல. ஒருவேளை எதனா மண் அடிக்கிற மாரி இருந்துன்னா நம்ம அதை வச்சுக்கலாம். அப்புறமேட்டா வந்து பின்னாடி லோடு ஏரியா வந்து இப்படி தாங்க இருக்குது. அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா வண்டியோட சைடில் வந்து டீசல் டேங்க் வச்சுக்கிறாங்க. சம்திங் இது ஒன் ஃபிஃப்டி லிட்டர் அந்த மாதிரி தாங்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு ஒரு கேன் இருந்தது. ஆனால் அது என்ன கேன் எனக்கு ஒன்றும் தெரில. ஓகே, நம்ம அது ஒன் ஃபிஃப்டி லிட்டரா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கேம் அந்த பஸ்ஸு உள்ளே போனோம். அந்த இதையோ இன்னும் பஸ்ஸுலேயே இருக்கிறேன், அந்த லாரி உள்ளே போனோம்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் தந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து உள்ளே ஃபுல்லாக ஏசி, இது இங்கே பார்த்தாலே தெரியும். மேலேயும் வந்து ஏசி வச்சுக்கிறாங்க, கீழேயும் வந்து ஏசி. பரவாயில்ல, ஏதோ ஓனர் நம்மளை மாரி ஒரு டிரைவர் கஷ்டம்லாம் தெரிஞ்சவராக இருப்பார் போல இருக்குது. சரிங்க, நம்ம அதுக்கப்புறமேட்டா வண்டியோட ஃப்ரண்ட் லுக்கை பார்த்துடலாம். மேலே வந்து நார்மலான லைட் தான் தந்துக்கிறாங்க. இண்டிகேட்டர் மட்டும் எல்இடி லைட்டு, அப்புறம் கீழே வந்து எல்இடி லைட்டு தந்துக்கிறாங்க. அப்புறம் சைடில் ஒரு சின்ன லென்ஸ் லைட்டு மாரி வச்சுக்கிறாங்க. இதுதாங்க இந்த வண்டியோட டோட்டல் வியூவே.
வண்டி நல்லா பெரிய வண்டியாக தாங்க இருக்குது. லோடு நல்லா கெப்பாசிட்டி நிறையா தரும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வண்டிக்குள்ளே வந்துட்டோம். வண்டியோட டீசல் டேங்கோட நான் எல்லா வண்டியும் தர மாட்டேன், இரநூறு லிட்டர் தான் பிடிக்கும் போல இருக்கு அந்த அந்த டீசல் டேங்க்கு. ஓகே, வண்டியோட உள்ள வியூவும் பார்த்தா ஸ்டேரிங் பக்கத்தில் ஒரு ஏசி இருக்கா, ஸ்டேரிங்க்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டு பக்கமே ஏசி இருக்குது. நமக்கு நல்லா ஜம்முன்னு தான் இருக்கும், குளு குளுன்னு போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த மேப் ஓட்ட போகிறோம்னா இந்த மேப் தாங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மெயினான ஊருக்கு போய் அங்கேருந்து இன்னொன்று ஊரில் போய் தாங்க இன்றைக்கி நம்ம வந்து வண்டி இறங்க போகிறோம். ஓகே, நீங்கள் வந்து நம்ம ட்ராவலில் வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு புது வண்டியை டேமேஜ் இல்லாமல் கொண்டு போவோம். ஓகே, இப்போ அடுத்தது வந்து நம்ம அப்படியே வண்டி இதுன்னு கிளம்பிடலாம். ஷபா, ஸ்டேரிங்ஸ் என்ன வண்டி இங்கேயே உக்காருது. ஓகே, இருங்க, ஆக்சிலேட்டரை விட்டு விட்டு கொடுப்போம். ஓகே, ஸ்டேரிங் வந்து இப்போவே எனக்கு ஓரளவுக்கு ஃபீல் ஆகுது. நல்லா நல்லா சென்சிட்டிவாக தான் இருக்குது ஸ்டேரிங்கு. அப்படியே எனக்கு கேமரா வந்து ரொம்ப ஆங்கிள் மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்போம். எனக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்படியே கொஞ்சம் right and left. Okay, perfect. இது இப்படியே வச்சுப்போம். ஓகேங்க, நம்ம அப்படியே நம்ம ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ரெண்டு பக்கமும் பார்த்துப்போம், எவனோ வந்து தப்புன்னு இடிச்சிட கிடிச்சிட போகிறான். சைடு மிரர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து பர்ஃபெக்டாக தந்துக்கிறாங்க. அப்படியே வந்து வண்டிக்கு கீழே வந்து என்ன நடக்குது, வண்டியோட சைடில் என்ன வருதுன்னு சொல்கிறதுக்கு மெயின் கண்ணாடி. கீழே இருக்கிற கண்ணாடி வந்து ஏன்னா பைக்கு, டூ வீலர்ஸு, ஏன்னா சின்ன வண்டி என்ன வந்து டப்புன்னு வீலுக்கிட்ட வர மாரி இருந்ததுன்னா வந்து பார்க்குறதுக்கு அந்த கண்ணாடி வச்சுக்கிறாங்க. சேம் இதே தான் வந்து லெஃப்ட் சைடும் இருக்கும். நம்ம உக்காஞ்ச இடத்துலேருந்தே வண்டியோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படியே பார்க்க முடியுங்க. ஓகே, பின்னாடி வந்து இப்போ ரிவர்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இருக்கிற மானிட்டரில் வந்து ரிவர்ஸ் பார்க்குறப்ப பார்த்துக்கலாம். அப்படியே ஒரு டிரைவர் வந்து கீழே இறங்கி போய் பார்க்காம அப்படியே ஃபுல்லாக என்ன நடக்குதுன்னு பார்க்கறது அளவுக்கு இந்த வண்டியில் அந்த அளவுக்கு அந்த ஸ்பெஷாலிட்டி வச்சுக்கிறாங்க. ஓகேங்க, இந்த வண்டி வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா ஐநூறு, சாரி அவ்வளோலாம் இல்லை, அஞ்சு கோடி ரூபாங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்காக நான் எத்தனை ட்ராவலு எவ்வளோ சவாரியெல்லாம் பிடிச்சி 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 காசு சேர்த்து வச்சு வாங்கினேங்க. இதுதான் வந்து லாஸ்ட்டு, இதுதான் வந்து நாலாவது மாடல்னு நினைக்கிறேன். நாலாவது மாடல், மூணாவது மாடல். இதோட தான் டாப் மாடல் இருக்குது. இதுக்கப்புறம் தான் டாப் மாடல் ஒன்று இருக்குது. அது வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்களா, இந்த இந்த பின்னாடி வந்து இந்த கெப்பாசி அந்த லோடு கெப்பாசிட்டி ஏரியா வராது. வண்டி தனியாக இருக்கும், கண்டெய்னர் தனியாக இருக்கும். இது போய் அப்படியே அந்த கண்டெய்னரை வந்து ஜாயின் பண்ணி தான் வந்து ஓட்டுன்னு போவாங்க. அதான் அந்த எப்படி சொ அது என்ன ட்ரக்குன்னு எனக்கு சரியாக மாடல் தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதான் வந்து இந்த பெட்ரோல் டேங்க்கு தனியாக இருக்கும், கண்டெய்னர் தனியாக இருக்கும், இல்லை லோடு ஏற்றுற அந்த ட்ராலி அது ஒரு தனியாக இருக்கும். இது போய் எந்த வண்டியில் வேணாலும் போய் கனெக்ட் பண்ணி ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாரி ஒரு டாப் மாடலுங்க. அது நான் வாங்கணும்னா
இல்லை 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 சாரிங்க சாரிங்க, இல்லை கோடியெல்லாம் இல்லை, லட்சம் தான், அஞ்சு லட்ச ரூபாய் இந்த வண்டி. நான் தான் வந்து சரியா கவனிக்காமல் அஞ்சு கோடி அஞ்சு கோடின்னு சொல்லுவேன். இப்போ தான் வந்து எனக்கு ஞாபகம் வருது, அஞ்சு லட்சங்க. இதோட டாப் மாடல் வண்டி வந்து பத்து லட்ச ரூபாய். இப்போ நம்ம க கையில் எவ்வளோக்குன்னா ரெண்டு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா தாங்க இருக்குது. இதை வச்சுன்னு நம்ம அதை வாங்க முடியாது. இன்னும் நம்ம நிறைய ட்ராவல்ஸ் பண்ணோம்னா அந்த டாப் மாடல் வாங்குவோம். அந்த டாப் மாடல் வாங்குற அன்றைக்கி நம்ம அடுத்த வீடியோவோ இல்லை அதுக்கு அடுத்த வீடியோலேயோ நம்ம அந்த டாப் மாடல் வாங்கிடுவோம்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் இப்போ ஹார்டாக உழைக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நான் ஒரு நிறைய சவாரியை முடித்தாதான் எனக்கு அது ஏற்ற மாரி அந்த பத்து லட்ச ரூபா கேஷ் வரும். அப்போ தான் நம்மளால் அந்த வண்டியை வாங்க முடியும். எப்படி வாங்க போகிறோமோ. சரிப்பா, இந்த வண்டி வேற என்ன இவ்வளோ ஸ்லோவாக போகுது. ஆனால் இந்த வண்டியில் வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு தான். லோடு வச்சாலும் அந்த ஸ்பீடு தான் போகும், லோடு வைக்காட்டனாலும் அந்த ஸ்பீடு தான் போகுமா. அந்த மாரி ஒரு வண்டி. ஓகே, இதில் வந்து பிக்கப்பு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஏன்னு தெரியல. லோடே நான் இன்னும் ஏற்றலை, அதுக்கே வந்து இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. அப்போ வந்து லோடு ஏற்றிட்டோன்னா அப்போ வந்து இன்னும் எந்த அளவுக்கு ஸ்பீடு தரும்னு தெரிலங்க. ஆனால் வந்து ஹேண்டிலிங் பவர் ஓகே, செம்மையாக இருக்குது. செம்மையாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகே, ஆவரேஜ் தான். ஏன்னா வந்து இந்தமாரி ஸ்லோவாக வளைக்கும் போது இந்த மே இந்தமாரி பெரிய ரோட்டுக்கு ஓகேவாக இருக்குது. இதுவே நம்ம சின்ன ரோட்டில் வந்து ஓட்டும் போது பிரேக் அடிச்சு ஸ்லோவாக இது பண்ணி தான் வளைக்கிற மாரி இருக்கும். அதேமாரி ரெஸ்பான்ஸும் வந்து டக்கு டக்குன்னு பண்ண மாட்டேங்குது. பிரேக்கிங் சிஸ்டத்தை பற்றி இப்போ சொல்லலாம். பிரேக்கிங்கும் வந்து ஓரளவுக்கு ஓகே தாங்க. அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டாடா ஏஸ் வாங்கும்போது எந்த அளவுக்கு ஒரு பிரேக் பிரேக்கிங் சிஸ்டம் வச்சாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் வச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இல்லை வந்து பிரேக் அந்த அளவுக்கு the feel ஆகலைங்க. வேணா பாருங்க, உங்கள் கண்ணு முன்னாடி அடிக்கிறவங்களுக்கு ஏன்னா வண்டி பிரேக் அடிக்கிற மாதிரி இருக்கா, அந்த அளவுக்கு பிரேக் அடிக்கல. ஆனால் ஸ்பீடு மீட்டரில் மட்டும் கம்மியாகிற மாரி காட்டுது. நான் வந்து இந்த வண்டியை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டல. இந்த வண்டியை வாங்கினோடனே எனக்கு ஆர்வம் தாங்கலை. சரி நம்ம ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதை ஓட்டி பார்த்தலாம் சொல்லிட்டு அப்போவே வந்து நான் கொஞ்சம் ட்ரையல் பண்ணி பார்த்தேன். அப்போவே பிரேக் வந்து ஓரளவுக்கு தான், ரொம்பலாம் வந்து பிரேக் வந்து பக்காவாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் எதுக்கும் பிரேக்கு மேலே ஒரு கண்ணு வச்சே இந்த வண்டியை ஓட்டுங்க. ஓகே ஓகேங்க, நம்ம அப்புறம் வந்து மைலேஜை பற்றி பார்க்கலாம். மைலேஜ் வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஓட்டினோம்ல கிளாஸ் பி, அதில் எந்த அளவுக்கு மைலேஜ் தந்ததோ அதே தாங்க இந்த வண்டிலையும் வந்து தருது. ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நம்ம ஓட்டுற ஸ்பீடை பொறுத்து ஏற்ற மாதிரி தான் அது இறங்குது. ஸ்பீடாக ஓட்டினா கொஞ்சம் சல்லுன்னு இறங்குது, ஸ்லோவாக ஓட்டினா கொஞ்சம் பொறுமையாக இறங்குது, அவ்வளோதான். மற்றபடி மைலேஜில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த கிளாஸ் பியில் எவ்வளோ தந்துடும் அவ்வளோதான் இல்லைன்றது சேம் தான். அப்புறமேட்டா சொன்னல அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் சைடும் அப்படியே நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம உக்காஞ்ச சீட்லேருந்தே பார்க்கலாம். மேலே சென்டரில் ஒரு கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பேக் கூட பார்த்தலாம். ஆனால் லோடு வச்சதுக்கப்புறம் பார்க்க முடியாது, அது அதெல்லாம் பின்னாடி கேமரா வச்சிருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட செட்டு, அப்புறமேட்டா எல்இ மேப்புக்கான அந்த மானிட்டரு, அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான முல்லை வச்சு இது ஸ்பீடா மீட்டர் தாங்க தந்துக்கிறாங்க. ஆனால் என்ன சரியாக தான் தெரிய மாட்டேங்குது, பரவாயில்ல ஓகே.
சரிங்க, நம்ம அப்படியே வந்து நம்ம ட்ராவலில் இப்போ உள்ளே இறங்குவோம். வண்டியை வந்து ஹார்ன் அடிச்சுட்டு ட்ரக் சிமுலேட்டர் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இந்த ஹார்ன் அடிச்சா ரொம்ப ஸ்லோவாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கப்பா. பஸ் லிமிட் இண்டஸ்ட்ரியில் ஹார்ன் அடிச்சா டப்புன்னு அந்த லெஃப்ட் சைடு போடுவாங்க, இல்லை மட்டும் அப்படியே ஸ்லோவாக போகிறாங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்துக்கலாம் என்ன பிரச்சனை இருந்தாலும். நம்மலாம் யார்? ரெட் டிராகனு. ரெட் டிராகன் எப்பயுமே ஆன் ஃபயர். சரிங்க, அப்படியே நம்ம போய் லோடு. இன்றைக்கி வந்து நம்ம எந்த லோடு ஏற்ற போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம லோடு ஏற்ற போகிறதுல வண்டியே வந்து ஒரு லோடாக தான் போய் இறக்க போகிறோம். அதாவது வண்டியில் வந்து சிமெண்ட்டு அந்த ஒரு மிஷின் மாரி இருக்கும்ல, பின்னாடி சிமெண்ட்டை கூட கலக்கி கீழே கொண்டு கொட்டுமே, அந்த லோடு தாங்க வந்து ஏற்ற போகிறோம். ஓகே, நம்ம இப்போ அடுத்த மேப்புக்கு வந்துட்டோம். இந்த மேப்பில் தாங்க நம்ம போய் அந்த மிஷினை வந்து ஃபிட் பண்ணின்னு வர போகிறோம் வண்டிக்கு பின்னாடி. ஓகே, அதுக்கு தான் வந்து இப்போ போயின்னு இருக்கிறோம். இது ஏதோ ஹில்ஸ் மாரி இருக்குது போல இருக்கு. பரவாயில்லப்பா, முன்னாடி இருக்கிற ரெண்டு வண்டியோட கம்பேர் பண்ணும் போது இது வந்து ஹில்ஸில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஆனால் என்ன கொஞ்சம் ஸ்லோ பர்ஃபார்மன்ஸு. மற்றபடி இந்த வண்டியில் வந்து வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. லோடு வைக்கிறதுக்கு முன்னாடி இது இந்த முக்கு முக்குது. லோடு வச்சிருக்கப்புறம் என்ன வந்து தெரியல. நம்ம எதுக்கு வந்து சேஃப்டிக்கு வந்து அந்த ஸ்பீடு லாக் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஆன் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகி உங்கள் விரல் தான் வந்து தெரியும். ஓகே, அப்பா இறக்கமாக வருது. நூற்றி தொண்ணூற்றி நூறு நூற்றி மூணு. இந்த வண்டியோட டாப் ஸ்பீடு வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு நான் சின்ன டாட்டாசியில் வந்து நான் நூற்றி நாற்பத்தெட்டு என்னமோ ஓட்டினேன். அதுக்கப்புறமேட்டா கிளாஸ் பியில் வந்து நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஓடிச்சு. இதில் வந்து என்ன ஸ்பீடுன்னு தெரியல. நான் வந்து அதில் அதான் டாப் ஸ்பீடுன்னு வந்து என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஓட்டின வரைக்கும் நான் ஓட்டின வரைக்கும் அந்த ஸ்பீடு தான் வந்துது. உங்களுக்கு வந்து அதுக்கும் மேலே இல்லை ப்ரோ எனக்கு இதுக்கும் மேலே ஸ்பீடு வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வேற எங்கே இருக்குதுன்னு தெரியல. என்னடா இது இப்படி சுற்றின்னு வந்து அதுக்கு மேலே மேப்பே காணா. சரி, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு ஸ்கூல் வேற இருக்குது. ஷேரிங் செம்மையாக வேலை செய்யுதுங்க. அப்படியே அந்த ஷேக்கு அந்த இதுமாரி எதுவுமே தெரியல. வண்டி பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் ஸ்டேரிங்கை ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வளைக்கல, அப்படியே சும்மா லைட்டாக தான் திருப்புறேன். அதுக்கேற்றதுக்கே நல்லாமே மேனேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட விஷுவல் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, வண்டி வந்து ஷேக் ஆகாத மாதிரியே இருக்குது. அதேமாரி ரோடு ஃபுல்லாக தெரியுது. எப்படி சொல்கிறதுனா வந்து இந்த வண்டி வந்து ரொம்ப இந்த ரோடே அடைச்சின்னு போகிற அளவுக்கு பெருசாக இருக்காது, சின்னது தான், இந்த ஒரு குறிப்பிட்ட இதுதான். ஆனால் கண் நாம் பார்க்கும் போது ரோடு ஃபுல்லாகிற மாதிரி தெரியுது. ஓகே, ஓ பஸ் ஆயிடுச்சுட்டானா சுத்தம் லைட்டாக டச் ஆயிடுச்சு. ஓ அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுவோம். ஓகே, இந்த பக்கமாக ஓகேங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லைஃப் அப்படியே இருக்குது. ஓகே, இந்த இடத்துல தான் நம்ம போய் அந்த மிஷினை பின்னாடி செட் பண்ணிட்டு சிமெண்ட்டை வந்து அந்த கலவைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் வந்து இப்போ நம்ம மிஷினை ஃபில் பண்ணிட்டு அப்படியே போக போகிறாங்க. ஓகே, இதுதாங்க நான் சொன்ன அந்த மிஷின். இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் யாருன்னா லாரி டிரைவர்ஸ், லாரியை பற்றி தெரிஞ்ச நண்பர்கள் யாருன்னா வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்லேயே வந்து மெலியோன்னு சொல்லி அந்த நம்ம பஸ் லிமிட்டோட சிம்பிள், அந்த கேம் உருவாக்குனவங்களோட சிம்பிளை வந்து இதில் வச்சுக்கிறாங்க. வண்டியை பாருங்களேன், இப்போ செம்மையாக இருக்குது பாருங்க. இப்போ என்ன இதுக்கு வந்து பின்னாடி ஒரு கண்டெய்னர் வச்சோன்னு வச்சிங்களேன், செம்மையாக இருக்குங்க இந்த வண்டி. அப்படியே ஒரு பெரிய வண்டி ஓட்டுற ஃபீல் தான். ஓ இடிக்குது. ஸ்டேரிங் வந்து பெரிய வண்டின்றனால அந்த அளவுக்கு அந்த வளைவு, அந்த வளைச்சோடனே டக்குன்னு வளைய மாட்டேங்குது. ஓ இந்த பஸ்ஸுக்காரன் நின்ட்டானா நம்ம இட்சிட்டியில், பாவம் பயப்புல எங்கேயோ செவனேன்னு போயின்னு தான் நாம மறு நிறுத்திட்டோம். ஓகே. ஓ இந்த பக்கம் வண்டி நிறையா வருதா? பரவாயில்லைங்க. இல்லை நல்லா வந்து இதேமாரி பஸ் லிமிட்டர் இந்தோனேசியாலும் இந்தமாரி நாம இந்த பா பார்க்கணும்னு சொல்லி இப்படி இழுத்து விட்டா திரும்ப வராமல் அப்படியே நின்னா நல்லாயிருக்கும். ஆனால் பஸ் லிமிட்டரில் அந்த அப்டேட் இன்னும் தரல. இந்த இந்த கேமில் மட்டும் தான் தந்துக்கிறாங்க. வாய் வேற குளருதுங்க. ஓகே, அப்படியே இன்னும் கொஞ்சம் லைட்டாக வளைப்போம். வந்தாச்சி வந்தாச்சி வந்தாச்சி. ஓகே. ஓ ஆ ஷேபா. சரி, பெருசாக டேமேஜ் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான் இருக்குது. இது போதும் நமக்கு. ஓகேங்க, நம்ம அப்படியே நம்ம ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னடா வந்தாலேருந்தே ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது என்னன்னு சொல்கிறது, நம்ம இப்போ ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே போயின்னுக்கிறோமா, அங்கேருந்து திரும்பவும் நம்ம இந்த வண்டி ஓட்டுறதுக்கு வந்தால் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுவோம் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்கிறேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரிங்க. ஏப்பா போய் இந்த எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் கட்டுறவங்கள்ட்ட தான் போய் இந்த வண்டியை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னடா இது, எப்பயுமே வந்து வண்டியே இருக்கிற பொருள் தான் வாடகைக்கு போகும், இப்போ வண்டியே வாடகைக்கு போகுது. சரி பரவாயில்ல, இதுவும் ஒரு சேவை தானே. போய் கொடுத்தா அவங்க என்ன ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ பில்டிங்கோ கட்டுவாங்க, நமக்கும் ஒரு சைடில் ஒரு நல்ல பேர் இருக்கும். இந்த ரெட் டிராகன் தம்பி தான் வந்து நம்மக்கிட்ட இதை கொடுத்தாங்க, அதனால தான் சிமெண்ட்டெல்லாம் சீக்கிரமாக இது பண்ணி இந்த இடத்துல மதில்லாம் சீக்கிரமாகவே நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மட்டும் நாமளும் ரெண்டு நாள் போய் நம்ம மதிலில் ரெட் டிராகன் சொல்லி ஒரு ஒரு வேர்டு ஹேடி விட்டு அப்படியே நம்ம மட்டும் வந்துடுவோம். நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும்ல. ஓகே, நம்ம மட்டும் இந்த ஹில்ஸை மட்டும் முதல்ல போவோம். ஓ பரவாயில்லையே, லோடு வச்சதுக்கப்புறம் நான் ஸ்பீடு என்ன கம்மியாகும்னு நினச்சேன். பரவாயில்ல, லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன பிக்கப் தருதோ அதே தான் தருது. ம் இந்த வண்டியில் எனக்கு தெரிஞ்சு என்ன ஸ்பீடுக்கு என்ன லாக் பண்ணி வச்சுக்கிறாங்களான்னு தெரியல, அது இதுக்கப்புறம் வர அப்டேட்டில் தான் தெரியும். மற்றபடி வண்டி நல்லா வளையுது, டச் எதுவும் டச் ஆகிற மாதிரியே இருக்குது. லெஃப்ட் சைடில் இந்த வியூவை பார்த்தா, ஆனால் எதுவுமே டச் ஆகலைங்க. அது வரைக்கும் சந்தோஷம். சரிப்பா, இது ஓ டனலுக்குள்ளே போகிற மாரி காட்டிட்டு டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஓகே, இது வரைக்கும் வண்டி நல்லா தான் போயின்னு இருக்குது. இதேமாரி கடைசி வரைக்கும் போகணும். இவன் இவன் இவ்வளோ ஓவர்டேக் பண்ண கொத்திட்டாயா உடச்சிட்டாயா. இதோட என்னோட இந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் ரெண்டாவது வாட்டி பார்க்குறேன் ஓவர்டேக் அடிக்கிற மாரி. ஏன்னா எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்து ஓவர்டேக் அடிக்கிறதா இருந்தால் கன்ஃபார்ம் முன்னாடி என்ன வண்டி வருதான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஏறணும். அதுக்கப்புறம் இனிமேல் வளைவு பகுதியில் ஓவர்டேக்கே அடிக்கக்கூடாது, அதுவும் இவ்வளோ ஸ்பீடில் அடிக்கவே கூடாது. இது வந்து அந்த டிரைவர் மேலே தான் தப்பு, நானே ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து வளைவில் எப்பயுமே வந்து நம்ம ஓவர்டேக்கே அடிக்கக்கூடாதுங்க. பாவம், ச்சே, கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தா அந்த காரு பஸ்ஸு வந்து ஈஸியாக அடிச்சிடுச்சு. நான் என்ன தான் ஒரு பஸ்ஸு டிரைவராக இருந்தாலும் நானும் ஒரு நியாயமாக தானே பேசணும். ஏன்னா வந்து டிரைவருக்கு டிரைவர் சப்போர்ட் பண்ணுவான். அவன் வந்து அவமான அசால்ட்டாக ஏறி வந்து இடிச்சிட்டு போகிறான். வளைவுலலாம் முதல்ல இது ஓவர்டேக்கே பண்ணக்கூடாது. அதுவும் இவ்வளோ ஸ்பீடாக வந்து அடிச்சு தூக்குறாங்க அவன். முதல்ல நம்ம வந்து ஓவர்டேக் அடிக்கணும்னா முதல்ல வண்டி என்ன ஆப்போசிட்டில் வருதான்னு பார்த்துக்கணும். அதுக்கப்புறமேட்டா தான் வந்து ஓவர்டேக்கே அடிக்கணும். மெயினாக வளைவு பக்கத்தில் அடிக்கவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. சரி விடுங்க, நடந்துரு நடந்து போச்சு. இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இந்த பஸ்ஸு வரணும், இந்த வேன் வரணும், இடிச்சிக்கணும்னு இருந்தது, அதை நம்ம பார்க்கணும்னு இருந்தது, இனிமேல் புலம்பின்னு போகணும்னு இருந்தது. சரி விடுங்க, அந்த வண்டியில் இருக்கிற போன யாருக்கும் ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கடவுளை வந்து வேண்டிப்போம். நாம் அப்படியே நம்ம வேலையை பார்ப்போம். சரி, மனசே கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த மாரி இதெல்லாம் பார்க்கும்போது நான் பேசாமல் ஆம்புலன்ஸ் ஓட்ட போகலாமான்னு இருக்கிறேன், அப்படி போய் சேவை பண்ணலான்னு இருக்கிறேங்க. சரிவா, இந்த வண்டி வேற டக்கு டக்குன்னு ஸ்பீடாக போட மாட்டேங்குது. நம்மளாம் பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியாவில் எப்படி பறப்போம்? எடுத்தா இந்த அறுபத்தேழு எண்பத்தேழுலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக நூற்றி ஏழு தான். அப்படி ஒரு அமுகு அமுகுன்னு வண்டி சும்மா சொயின்னு போவோம். ஆ இந்த ஸ்பீடுன்னு ஒன்று தானே வருது. நீங்கள் ம கேட்ட மாதிரி நம்ம ஒரு பஸ்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிட்டோம். இது வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த பஸ்ஸு வீடியோ வந்துடும், மறக்காமல் பாருங்கள். ப்ரோ நீங்கள் தான் கமெண்ட் பண்ணீங்க, நீங்கள் கமெண்ட் பண்ண பெரிய நான் வந்து வெற்றிகரமாக வந்து அந்த பஸ்ஸை டவுன்லோட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு வீடியோலாம் எடுத்துட்டேன். அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும். செம்மையாக இருக்குதுங்க பஸ்ஸு. சும்மா நான் கிருஷ்ணா பஸ்ஸு தான் வந்து எப்பயுமே செம்மையாக இருந்தாலும் இப்போ நான் கிருஷ்ணா பஸ்ஸுக்கு அப்புறமாட்டா பிடிச்ச ஒரு பஸ்ஸுனா அந்த பஸ் தான். எப்படி சொல்றது, குட் பேட் அக்லியில் வந்து சொல்லுவாள் Ajith, wow what the voice அப்படின்னு சொல்லுவாருங்க. அந்த மாதிரி தாங்க எனக்கு இந்த பஸ் ஓட்டும் போது இந்த feeling, wow what the bus அப்படின்ற மாரி இருந்துருங்க. செம்மையா இருந்துருங்க. அந்த பஸ்ஸை ஓட்டும் போது இந்த மாரிலாம் இல்லை, ஸ்பீடு சும்மா அள்ளுது, சும்மா கேப்லாம் பைக்ல ரேஸ் ஓட்டுற மாதிரி இருக்குதுங்க அந்த பஸ் ஓட்டும் போது. செம்ம செம்ம ஒத்து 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 நான் டெவலப் பண்ண அந்த பஸ்ஸு செம்மையா ஓட்டு. கமெண்ட் பண்ண அந்த ப்ரோக்கு ஒரு செம்ம thanks. ஏன்னா வந்து செம்மையா இருக்குதுங்க, நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கிருஷ்ணா பஸ் தான் ஹேண்டிலிங்ல வந்து எனக்கு பொறுத்த என்னை பொறுத்த வரைக்கும் கிங்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து அந்த பஸ்ஸு வந்து கிருஷ்ணா பஸ்ஸுக்கு அப்புறமாட்டா எனக்கு பிடிச்ச ஒரு பஸ்ஸாக இருக்குதுங்க. செம்மையாக இருக்குங்க அந்த பஸ்ஸு. அந்த வீடியோ நான் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் போட்டுருவேன், மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே அந்த பஸ்ஸு ரொம்ப பிடிக்கும். ஓகே, நாம் இப்போ அடுத்த மேப் வந்துட்டோங்க. ஓகே, நம்ம இப்போ ஹைவேல தான் இருக்கிறோம். வண்டியோட ஸ்பீடு பவர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்த்தரலாம். ஓகே ஓகேங்க, நம்ம அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னும் வண்டி வேற ஸ்பீடு ஏறுது, பொறுமையாக தான் ஏறுது. நான் மறுபடியும் நான் ஸ்பீட் லாக் ஒன்று போட்டிருந்தேன், அந்த ஸ்பீட் லாக்கை வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டேன். எந்த அளவுக்கு வண்டி ஸ்பீடாக போகும். இது வேற இன்விசிபிள் ஆயிடுச்சு எந்த நேரம் பார்த்து. ஐயோ, இது இன்விசிபிளாக வேற எப்படி எடுக்குதுன்னு வேறு தெரியலையே. என்னங்க கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு பார்ப்போம். ஓகே, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சி, எழுபத்தி ஏழு, ஃபோர்த்து கீழே எழுபத்தி எட்டு வரைக்கும் போகுது. ஓகே, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சி, எழுபத்தி மூ ஓ ஏற்றம் வருது போல இருக்கே. சே, ஸ்பீடு டெஸ்ட் வைக்கலாம். ஆனால் இந்த ஏற்றத்துலேயும் வண்டி ஏறுது. எழுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஒம்பது, எண்பது. ஓகே, எண்பது, எண்பது. இன்னும் ஸ்பீடு. கமான் பாய், உன்னை வேற அஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கிக்கிறேன், கொஞ்சமாச்சும் அதுக்கு ஏற்ற மாரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணு. உன்னை பார்த்து தான் வந்து அந்த பத்து லட்ச ரூபா வண்டி எடுக்கலாமா வேணாமான்னு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாச்சும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுமா ப்ளீஸ்மா. ஓகே, இப்போ ஃப்ளாட் வந்துச்சு. இந்த இப்போ வந்து நம்ம ஃபுல் ஹேண்டிலிங் பவரையும் பார்ப்போம். ஹேண்டிலிங் பவர், ஸ்பீட் பவர் எல்லாம். Okay, eighty, eighty one, fourth கீழே எண்பது வந்துடுச்சு. எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு. ஓகே, எயிட்டி ஃபைவ்ல கரெக்டாக ஃபைவ் ஃபிஃப்த்து கியருக்கு சேஞ்ச் ஆகுது. ஓகே, நம்ம அப்படியே வந்து இன்னும் ஸ்பீடு எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி இன்னும் பார்ப்போம். Ninety four, ninety five, horn அடிச்சுனே போகிறாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் அவனுங்க வழியை விடுவானுங்க. அப்போ தான் நம்மளால ஸ்பீட் டெஸ்ட் ஒழுங்காக என்ன முடியும். ஓகே, சிக்ஸ்டி கியர் வந்துடுச்சு. டாப் கியர் இதான், இதுக்கு மேலே இருக்காது கியரு. இதுக்கு மேலே இப்போ தான் வண்டி எவ்வளோ ஸ்பீடு போக போகுதுன்னு நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வர வேண்டிய ஒரு இடமே. கமான் கமான், இன்னும் ஸ்பீடு ஏறு ஏறு. என்னப்பா நூற்றி ப இருபதுலேயே முக்கினுக்கிற, இன்னும் ஸ்பீடு ஏறு. நேரத்துக்கெல்லாம் நீ ஒரு ஒன் எயிட்டி போகணும். வண்டி நான் நினச்ச அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதே வேற. நான் கேட்டது வண்டி இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு ஆச்சு போகும்னு. ஆனால் அவர் எனக்கு கொடுத்தது ஒரு நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தெட்டு தான். என்னடா இது, நான் அஞ்சு லட்ச ரூபா போட்ட வண்டியை வாங்கிக்கிறேன்டா, என்னடா இந்த ஸ்பீடு தான்னா எப்படிடா? இல்லை வேற வீல் வேற என்னது பத்து வீல் வண்டி இது, இவ்வளோ ஸ்பீடு தான் போகிறதா? இன்னும் ஸ்பீடு ஏற்று, உன் பவர் எல்லாம் பத்தாது, இன்னும் ஸ்பீடு வேணும் எனக்கு. நூற்றி முப்பத்தி நாலு தான், நூற்றி முப்பத்தஞ்சு. ஆ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறாரு. ஒரு நாலு அட்வைஸை போட்டோன்னே தான் பஸ்ஸு, சரி லாரி வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்து. ஓகே, இன்னும் வேகம் ஏற்று ஏற்று ஏற்று. இவனுக்கு மேலே இந்த ட்ரா இந்த நேரம் பார்த்தா இந்த ஹைவேல வந்துட்டாங்க. இந்த ஹைவேல டிராஃபிக் ஆகினே இருக்கும். இந்த பார்த்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, இல்லைன்னா டக்கு டக்குன்னு வந்து நம்ம ஆன் அடிச்சாலோ லைட் அடிச்சாலோ போக மாட்டோம். இண்டிகேட்டர் மட்டும் போட்டுருவானுங்க, ஆனால் போகவே மாட்டானுங்க. இவனை நம்பத்துக்கு நம்ம ஓரமாகவே ஒதுங்கி போயிடலாம். வே வே வண்டி எவ்வளோ நேரம் வந்து நான் லைட்டு மட்டும் போட்டார் முன்ன. சரி, நம்ம இதுக்கு மேலே யாரை நம்பியும் வாழ முடியாது. இதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம வண்டி ஓட்டணும்னா நம்ம இறங்கி இந்த இடத்துல வேலை செய்யணும். இந்த இடத்துல நம்ம வாழணும்னா நம்ம தான் உழைச்சாகணும். அதனால எவன் எப்படி வந்தா நான் இதுக்கப்புறம் ரெட் டிராகன்னா யாருன்னு சொல்றேன். Red dragon on fire. இப்ப பாருங்க, அந்த வண்டியில ஈஸியா கேப் வச்சு கேப் வச்சு ஓட்டினா ரெண்டு வண்டி ஒரு மீடியமான சைஸ்ல இருந்துது. ஆனா இது ரொம்ப பெரிய வண்டியா இருக்குதுங்க. அதனால நான் இதுல ஈஸியா கேப் அடிக்க முடியல. பார்த்து பார்த்து தான் வந்து கேப் அடிக்கணும். ஓகே, இந்த பஸ்ஸுக்காரன் தான் என் நல்லவன். இவன் அப்படியே வந்து இண்டிகேட்டர் போட்டோன்னே சல்லுன்னு வந்துட்டாங்க பாரு. ஐயா தோர ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. ஆரன்லாம் அடிச்சு நமக்கு வந்து குழு அனுப்புறாரு. ரெஸ்பான்ஸ் நிறைய பண்றாருங்க. நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர. ஓகே, அவருக்கு ஒரு நன்றி சொல்றோம். ஓகே, அவரும் அந்த டெம்ஸ் அப்லாம் காட்டுறாரு. சரி, திரும்பவும் ஏற்றமா, திரும்ப வந்து ஃபோர்த்து கியருக்கு வந்துடுச்சு. சரிப்பா, நம்ம தாங்க இந்த லாரியெல்லாம் ஓட்டும் போதெல்லாம் இந்த ஜ இந்த கதவை திறந்து விட்டுன்னு ஓட்டு போவாங்களே, அதேமாரி நானும் சரி அந்த மாரி பண்ணலாம்னு சொல்லி தான் பண்ணேன். ஓகே, இருங்க இருங்க, ஜ கதவை திறந்து நம்ம இவர் பேர் கோவிந்தசாமி வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறாரான்னு பார்ப்போம். ஆக்சிலேட்டர் கொடுக்குற மாதிரியே தெரியல, காலை மட்டும் அது மேலே வச்சுன்னு இருக்கிறாரு. ஒருவேளை லைட்டாக தராரோ, இருக்கு இருக்கும். ஓகே, இந்த மிஷின் வேற பின்னாடி சுற்றினே இருக்குது. அது வந்து ஏன் அந்த மாதிரி சுற்றினே இருக்குன்னா, அது சுற்றினே இருந்தால் தான் அந்த உள்ளே வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து கட்டியாகாமல் இருக்குங்க. அப்படியே ஒரு இடத்துல நின்றுச்சுன்னு வச்சிங்கன்னா அதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு இடத்துல வந்து அப்படியே கிரிப்பாக நின்றுக்கும். அதுக்கப்புறமாட்டா அந்த மிஷின் உள்ளே தான் போய் எல்லாம் உடச்சி உடச்சி அந்த சிமெண்ட் எல்லாம் எடுக்கணும். அதனால தான் இப்போ பாருங்க, சும்மா புழுதி பறக்குது பாருங்க. எப்படி ரெட் டிராகன் டிரைவ் டிரைவிங்கை பார்த்தீங்கல்ல, இதுதான் வளைச்சு வளைச்சு ஓட்டுவோம் நாங்கள் எப்பயுமே. நம்ம தான் லாரினாலே நம்ம தான். அதான் தெரியல, இந்த லாரி கிட்ட வந்தால் மட்டும் அவர் ஞாபகம் வந்துடுது. ஓகே, ஏய் விலகு விலகு, ஏய் விலகு விலகு, ரெட் டிராகன் வராரு வழி விலகு.
எவன்டா அது பைத்தியக்காரன் மாதிரி கத்திக்கினே போத்து, அவனை கள்ள தூக்கி அடிங்கடா.
அது யாரா அது? சரி, எங்கிருந்தோ நம்ம வாய்ஸை கேட்டு அவனுக்கோ தலைவலி வந்திருக்கு, அதனாலதான் நம்மள சொல்றான்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இதை நினைச்செல்லாம் நான் கஷ்டப்பட மாட்டேன், துன்பப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன், வெக்கப்பட மாட்டேன், அவமானப்பட மாட்டேன், அசிங்கப்பட மாட்டேன். ஏன்னா ரெட் டிராகனுக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து பழகி போச்சு. எப்படி இருக்கு? ஓகே, நம்ம இப்போ அடுத்த மேப் வந்துட்டோம். தலைவர் பேசின டைலாக்கெல்லாம் இந்த தருதலை பேசுதுன்னு சொல்லி யாரும் வந்து என்னை கேலி பண்ணக்கூடாது. ஓகே சரிங்க, நம்ம இப்போ வெற்றிகரமாக அந்த பொருள் அந்த வண்டியை போய் அந்த கன்சன்ட்ரேஷன் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இது இங்கே வந்து மெசேஜ் வந்துடுச்சு. இது தாங்க அந்த ஊர். இங்கே போய் நம்ம அப்படியே வண்டியை போய் டெலிவரி கொடுத்துட்டோம்னா அதோட நம்ம நிம்மதியாக இருக்கலாங்க. ஓகேவா? இதோட போய் வண்டியை கொடுத்துட்டு நம்ம தான் இந்த வண்டியை டிரைவ் பண்ணி அந்த வேலையெல்லாம் பார்க்கணுமா, இல்லை அதுக்கு என்ன டிரைவர் வருவாங்களான்னு தெரியல. ஏன்னா எனக்கு வண்டி ஓட்ட மட்டும் தான் தெரியும், அந்த பின்னாடி மிஷினோட ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. எனக்கு வேற இந்த பஸ்ஸுலேயே வந்து சில சுவிட்சு எப்படி போடணும்னு சொல்லி எனக்கு தெரியாது. இதில் போய் என்னை விட்டா, ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த வண்டியில் மேனுவல் என்ன வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதில் போய் நம்ம பார்த்து சிக்ஸர் அடிச்சிருவோம். சரி, முதல்ல அந்த ஏரியா எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஏங்க இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்துல வந்து நல்லா நம்மளுக்கு ஸ்பீடு டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு ஹேண்டிலிங் பவர் இருக்குதுங்க. இந்த இடத்துல நம்ம ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம்.
ஓகே, அந்த ஹைவேல கூட நான் இவ்வளோ ஸ்பீடு ஏற்றலைங்க, இப்போதாங்க ஏற்றுறேன். நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தி ஏழு சிக்ஸ்டி கீழ இருக்கு வண்டி. பரவாயில்ல, இந்த ரோடு வந்து நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ணன் இடையில இடையில மட்டும் வண்டி வருது, அதுக்கு நான் மட்டும் அப்பப்போ வந்து லைட் அடிச்சு ஹார்ன் அடிச்சுன்னே இருக்கிறேன். ஆனால் நவுற தான் மாட்டுறானுங்க. நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, சூப்பர் சூப்பர், அப்படியே தான் வேகம் ஏறு ஏறு ஏறு. இப்போதான் வந்து நீ உன்னை ஏன் வாங்கணும்னு சொல்லி நீ உணர்த்த வைக்கிற. சீக்கிரம் இன்னும் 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 வேகத்தை ஏற்றுப்பா ப்ளீஸ்ப்பா. இன்னும் கிட்ட வந்துட்டோம்பா. அந்த போய் இடத்துல போய் அந்த வண்டியை நிப்பாட்டுற காட்டியும் நீ யாருன்றத உல இந்த ஒரு வாட்டி இந்த உலகத்துக்கு காட்டு. நீ மட்டும் இந்த இடத்துல ஸ்பீடா ஓட்டினா உன்னை மீறி முடக்கி இருக்கிற எல்லா வண்டிங்களுக்கும் வந்து நீ வந்து பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிற மாதிரி இருக்கும். நான் அப்படி என்ன கவனிக்காத, நான் பைத்தியம் மாதிரி தான் பேசிட்டு இருப்பேன். நீ வண்டியில ஸ்பீடை ஏத்து. ஓகே, ஸ்பீடை ஏத்துன்னொன்னே லைட்டா ஏத்திட்டேன். ஐயோ, இவ்வளோ நேரம் நம்ம பண்ண பில்டப் எல்லாமே வேஸ்டா போச்சு. எதிர்கட்சிக்காரன் மொத்தம் என்ன என்ன நினைப்பான்? ஓகேங்க, டேமேஜ் எதுவும் ஆகலை. என்ன ப்ரோ டேமேஜ் எதுவுமே ஆகலை? நோ டேமேஜ் மோடு வச்சீங்கன்னா நோ டேமேஜ் மோட்லாம் இல்லை. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது என்ன டேமேஜ் ஆகலைன்னு. சரி, வண்டியில் டேமேஜ் இல்லையா, எதுவும் ஆகலை, அது வரைக்கும் சந்தோஷம். காண்டவனுக்கு நன்றி முருகப்பெருமானே. ஓகே, வண்டியில் டீசல் நூற்றி நாற்பத்தி ஏழு லிட்டர் இருக்கு, அதனால் ஒன்றும் தேவைப்படாது. இன்னைக்கு எப்படியாவது இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக நான் தெரிஞ்சுக்க போகிறேங்க. அதாவது இந்த வண்டியை இன்னும் போய் நான் அந்த இடத்துல கன்சன்ட்ரேஷன் பண்ணுற அந்த இடத்துல வந்து விட்டுருவேன். விட்டோனே அந்த மிஷினில் ஹே வந்து ஹேண்டில் பண்ணுவார்ல, அவர் தான் வந்து இந்த இந்த வண்டியை டேக் ஓவர் பண்ணி அவர் தான் வந்து டிரைவ் பண்ணுறது, அப்புறம் அந்த மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணுறது எல்லாமே அவர் தான் பண்ண போகிறாரு. அவரு கூட இருந்து தான் நீங்கள் வந்து நான் கற்றுக்க போகிறேங்க. நான் எப்பயுமே வந்து நம்ம இந்த விஷயம் தான் தெரியும்னு சொல்லிட்டு இதிலே இருக்க முடியாது. தெரியாத விஷயத்தையும் நம்ம கற்றுக்கணும். அதுதான் நீங்கள் வந்து இந்த ரெட் டிராகன் வந்து பண்ண போகிறேன். அதாவது வந்து நம்ம என்னதான் வந்து இதில் புலி, இதில் தான் நான் ரொம்ப சிங்கம், இதில் மட்டும்தான் எனக்கு திறமை இருக்குன்னு சொல்லி நம்ம நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏன்னா வந்து கற்றது கை அளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்னு வந்து யாரோ சொன்னாங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. அதனால தான் இன்னைக்கு வந்து நம்ம ஃபுல்லாக போய் அந்த வண்டியை பார்க்குறோம், ட்ரைனிங் எடுக்கிறோம், இன்னைக்கு செம்மையான ஒரு ஃபார்மில் இறங்குறோம். ஓகே, அந்த டிரைவர் எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருப்பாரு. நம்ம வண்டியை மட்டும் போய் கொடுத்தா போதும். இதுக்கு வேற எவ்வளோ அமௌண்ட் தர போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை நம்ம ஓட்டுற வண்டிக்கு ஏற்ற மாரி லோடுக்கு ஏற்ற மாரி வந்து அந்த சேலரி தருவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து எவ்வளோ சேலரி தருவாங்கன்னு தெரிலங்க. இங்கே போய் விட்டோன்னே தான் தெரியும் எந்த அளவுக்குன்னு. இது ஒன்றும் நம்ம பெரிய மேப் மோட்லாம் வைக்கல, சின்னோண்டு ஒரு மேப் மோட் தான் வச்சுக்கிறோம். புது வண்டி எதுக்கு எடுத்தோடனே வந்து லாங் வைக்கணும்னு சொல்லிட்டு தான் சின்னதாக ஒரு மேப் மோடு வச்சிட்டேன். பரவாயில்லையே, இந்த ஊரில் வந்து ஹார்ன் அடிச்சோடனே போகிறானுங்க, நல்ல பசங்களாகிறாங்கப்பா. நீ இந்த படிச்சுப்பையா, நீ எல்லாம் போடா போடா, ஆண்டவன் என்ன பார்த்து உனக்கு செய்வான்டா. இன்னும் வேற எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. மணி வேற ஒன்று நாளாவது, பசி வேற எடுக்குதுப்பா. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கடங்கன்னு போய் அந்த இடத்துல வண்டியை விட்டுட்டு அங்கேயே எங்கள் பக்கத்தில் ஹோட்டல் இருந்தால் அங்கே போய் சாப்பிட்ருவோம். நம்ம கிளீனர் பைப்புல வேற கிருஷ்ணா பஸ்ஸு கண்டக்டராக போயிட்டான். இல்லை, நாம தான் இன்னைக்கு டிரைவராக போயிருக்க வேண்டியது. இந்த டிரைவர் வந்து சடனாக லீவ் போட்டு போயிட்டாரு. அதனால தான் ஓனர் நம்மளை இந்த வண்டியை எடுத்துன்னு போக சொல்லிட்டாருங்க. சரி, புது வண்டியாச்சே, நம்ம அப்படியே கொஞ்சம் போய் நம்மளும் வந்து ஒரு வாட்டி அந்த வண்டியை ஓட்டி பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன். ஓகே, நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன் பக்கத்தில். ஏன்னா அதுக்கு மேலே அந்த ப்ளூ மார்க் வந்து போகல. எங்கே இருக்குது அந்த கன்சல்ட் பில்டிங்கு? காணவே காணோம். நானும் லெஃப்ட்டு ரைட்டுன்னு பார்த்து பார்த்து போயிட்டு வரேன். சரி, இங்கே தானே எங்கேயாவது இருக்கும் கிட்ட. ஆ ஓகே, வந்துட்டோங்க. இந்த லெஃப்ட் சைடு இருக்குது இந்த இடம் தான். இந்த இடத்த பார்த்தா இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஐயோ அவ்வளோ தூரம் போயிட்டோமே. வாய்க்கால இறங்கிடணுமோ? இல்லை இல்லை இறங்கல. ஓகே, அப்படியே வந்துடுவோம் வந்துடுவோம். ஓகே ஷேபாடி, ஒரு வழியாக நம்ம வந்து சேர்ந்துட்டோங்க. இந்த இடத்துல தான் எங்கேயாவது இருக்கும். வண்டி வந்து அதுக்காட்டியும் அழுக்காயிடுச்சுங்க பயங்கரமா. ஓகே, டீசல் டேங்கெல்லாம் வேற அழுக்கா இருக்கு. சரி பரவாயில்ல. சரிங்க சரிங்க. இன்னைக்கு வந்து நம்ம சம்பளம் எவ்வளோ தந்திருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் தந்துக்கிறாங்க. அப்புறம் போனஸ் அது இதுன்னு போக டோட்டலாக அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் தந்துக்கிறாங்க. ஓகே, இதுலேயே அஞ்சு லட்சம் வந்துச்சு அப்படின்னா நான் வாங்கின வண்டி வந்து அஞ்சு கோடி ரூபா தான் நினைக்கிறேன். எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. நீங்களே தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுறேங்க கமெண்ட்ல. இது அஞ்சு கோடியா அஞ்சு லட்சமானு கூட தெரியல. சரி ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கிங் ஆஃப் டிராவலர் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்க king of traveller forty six வரட்டா மாமே.